ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங் வந்து பூரி, அதுக்கப்புறம் சன்னா மசாலா எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. ரைஸு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சட்னி கொஞ்சம் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து வெஜ் தான் வந்து சாப்பிடுவோம். நானும் வந்து பசங்க 2 பேர் 3 பேர் வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் ரைஸு, கொத்தமல்லி சட்னி, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் மட்டன் வாங்கிட்டு வரேன்னாங்க. ஸோ அது சிம்பிளான ஒரு ஃப்ரை தான் வந்து செய்ய போகிறேன், அவ்வளோதான். கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, அடுத்த வீடியோவில் வந்துட்டு வெயிட் லாஸ் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உள்ள வெயிட் லாஸ்க்கு வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எதை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டம். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் பேசிக்காக வெயிட் வந்து எப்படி கெயின் ஆகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து எல்லாருமே கொஞ்சம் கவனிக்கணும். என்னென்னா நமக்கு வந்துட்டு அப்நார்மல் வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னா நம்ம பண்ணுற மிஸ்டேக் தான். ஏஜ் ஆக ஆக ஒரு சில சேஞ்சஸ் வந்து நடக்கும் ஏஜஸில். ஸோ அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுல அது வந்து காமனான இதுதான். அப்நார்மலாக வந்து ஆகுது அப்படின்னா மோஸ்ட்லி நிறையா பேர்த்துக்கு இருக்கிற ப்ராப்ளமும் அதுதான். அது தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளே போட்டு போட்டு நினச்ச நேரமெல்லாம் வந்து பிரியாணி அது இதுன்னு ஏகப்பட்டது கிலோ கணக்கில் ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி இந்த பழக்க வழக்கம் தான். ஸோ அது காலம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னதான் அது பண்ணாலும் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ எந்த இது ஃபாலோ பண்ணுறதுனாலும் கண்டிப்பாக மெயின் விஷயம் செல்ஃப் கண்ட்ரோல் கண்டிப்பாக வேணும், எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாலும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற சிம்பிளான எனக்கு ஒர்க் அவுட்டான சிம்பிளான மெத்தடு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாள் நான் பண்ணிகிட்டு இருந்தது, இப்போவுமே அதை வந்து நான் பண்ணுவேன் அப்பப்போ டைம் இருக்கிறப்போ, அல்லது கண்டினியூவாக கூட நான் பண்ணலான்னு இருக்கேன். என்ன அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 5:30க்குள்ளே வந்து சாப்பிட்டு முடிச்சிடுவேன், அல்லது 6 மணிக்குள்ளே, அவ்வளோதான் சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட மாட்டேன். மார்னிங் வந்துட்டு மார்னிங் இல்லை, டோட்டலாகவே வந்துட்டு மில்க் ப்ராடக்ட் எதுனாலும் சரி, மில்க் ப்ராடக்ட் நான் ஆட் பண்ணுறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது. ஸோ இதுக்கே பெரிய போராட்டமாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பண்ணினால் கூட தொடர்ந்து பண்ண முடியல கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் பண்ணினால் கூட கம்மியாக தான் வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகுது. என்னென்னா நம்மளோட ஒரு 4 கேஜிலேருந்து 5 கேஜி வரைக்கும் தான் கண்டிப்பாக குறைக்க முடியுது. ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு தெரில. மேபி எக்ஸசைஸு அதுக்கு அடுத்த ஸ்டெப் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ சிம்பிளான ஒரே ஒரு விஷயத்த பண்ணுனா வெயிட் குறைஞ்சிரும் அப்படின்னெல்லாம் சொல்ல முடியாது. இது வந்து மேபி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பேசிக் வெயிட் குறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஹெவி வெயிட் அதுக்கப்புறம் குறைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த எக்ஸசைஸு மேபி அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து ட்ரைனர் இருப்பாங்க இல்லையா, டயட்டீஷியன், அப்புறமா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குன்னு கோர்ஸ் எல்லாம் அப்போல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி போனால் தான் அவங்களுக்கு உண்மையான நம்மளோட வெயிட் எப்படி கெயின் ஆயிருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி குறைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதுவுமே வந்துட்டு விட்டுட்டோம், இடையில விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு திரும்பவும் கெயின் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ தேவையில்லாத விஷயங்களை நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே வந்து குறைச்சிக்கிட்டு வந்தோம்னா, அன்னெசரியாக சாப்பிட்றது இந்த மாதிரி விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுனா எப்பவுமே ஈவனாக ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். ஸோ நான் அப்படி தான் வந்து நினச்சிட்ருக்கேன், நான் அப்படி தான் யோசிப்பேன். ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணாதீங்க. உங்கள் டாக்டர் அல்லது டயட்டீஷியன் இந்த மாதிரி யாராவது எக்ஸ்பீரியன்ஸ், வெயிட் லாஸ் பண்ணதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள கேட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலத்தில், இந்த டைமில். ஏன்னா ஏகப்பட்ட விஷயம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். ஸோ அதனால் வந்துட்டு நான் சொல்கிறது பேசிக்காக என்ன அப்படின்னா, எப்பவுமே ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் அந்த மாதிரி லாங் டேர்ம் வருஷக்கணக்காக வந்து நம்ம ஒரே மாதிரி ஃபுட் ஹேபிட்டை வந்து வச்சுக்கணும். ஒரே மீடியம் லெவலாக வந்து வச்சுக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் ஜாஸ்தி சாப்பிட்லாம், அல்லது ஒரு வாரம் தொடர்ந்து ஜாஸ்தியாக சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் அவ்வளோதான், அதோட வந்துட்டு மீடியம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து எப்பவுமே வந்து அந்த பழக்கத்திலே இருக்கக்கூடாது. இப்போது ஸ்வீட் வந்து அன்னெசரியாக நிறையா சாப்பிட்றது, தேவையில்லாத விஷயங்கள் என்றைக்காவது ஒரு நாள் வந்து சாப்பிட்டோன்னா திரும்ப அதை பழக்கத்துக்கு வந்துருமோ அப்படிங்கிற பயம் வந்து வரணும். பழக்கப்படுத்தவே கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். எதுனாலும் ஒரு மாதிரி மீடியமாகவே நம்ம குழந்தையிலேருந்து என்ன சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அதை அப்படியே மீடியமாக ஒரு அளவுக்கு புது புது டிஷ்ஷஸ், புது புது இது அந்த மாதிரி மேலே மேலே போகாமல் நம்ம ஃபேமிலியில் என்ன வந்து ஃபஸ்ட்லேருந்து குழந்தையிலேருந்து கொடுத்து பழகுறாங்களோ அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக, அதாவது மற்ற கண்ட்ரீஸ், மற்ற குசின்ஸ் இருக்கும் இல்லையா, மற்ற கண்ட்ரியோட ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறது, எக்ஸ்ட்ராடினரி ஒரு பெரிய அளவில் வந்து வெரைட்டியாக வேணும்னு கேட்குறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு பழக ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம வந்து அதுக்கு அடிக்ஷன் ஆயிடுவோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஸ்டார்டிங்லேருந்து ஒரே மாதிரி வச்சுக்கிட்டோன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வராது அப்படிங்கிறதான் என்னையும் நம்பி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ explanation. Okay friends, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா